இந்த வயசுல இவ்வளவு தைரியமா? தேருக்கு அசாத்தியமாக முட்டுக்கட்டை போட்டு அசர வைத்த சிறுமி. கெத்து காட்டிய சிறுமிக்கு இணையத்தில் குவியும் பாராட்டு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவில் திருவீழிமிழலை கிராமத்தில் மாப்பிள்ளைசாமி எனப்படும் திருவீழிமிழலை சுவாமிகள் கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவிழா ஒரு வாரத்திற்கு மேலாக வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த சித்திரை திருவிழாவில் திருக்கல்யாணம், மாப்பிள்ளை சாமி படியிறங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விழாக்கள் நடந்து முடிந்து முக்கிய விழாவான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தின் பொழுது சிறுமி ஒருவர் தேருக்கு அசாத்திய திறமையுடன் முட்டுக்கட்டை போட்டு தேர்நிலையை அடையும் வரை பணியாற்றியதை அனைவரும் பார்த்து ஆச்சரியத்துடன் வியந்தார்கள். பரம்பரை பரம்பரையாக அவர்கள் குடும்பத்தார்கள் அந்த பணியை மேற்கொள்வதால் அந்த சிறுமியும் அந்த பணியை அசாத்திய திறமையுடன் மேற்கொண்டார். ஆயிரக்கணக்கான மக்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றார்கள். சிறுமிக்கு இப்போது இணையத்தில் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
கடைசி தமிழனின் ரத்தம் எழும் வீழாதே. தமிழினமே.